பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்பான ஆண்டவரே, இதோ இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய சகோதர சகோதரிகள் இயற்கையினுடைய அதிகமான பெருமழையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி இந்த 4 மாவட்டங்களும் அண்மை காலத்தில் ஏற்பட்ட இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு எங்களது பிறரன்பை வெளிப்படுத்தும் முகத்தால் கல்லடிதிடல் புனித அந்தோனியார் உயர்நிலைப் பள்ளி இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ கண்மணிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்களால் முடிந்த பொருட்களை வெள்ள நிவாரணப் பொருட்களாக எம் பள்ளியிலிருந்து இந்த நாளிலே அனுப்பி வைக்க இருக்கிறோம். எனவே இங்குள்ள பொருட்களை ஆசீர்வதியும். இதற்கு பேருதவியாக இருந்த அன்பு பெற்றோர்களையும் மாணவ மாணவியரையும் அலுவலக நண்பர்களையும் பள்ளி ஆசிரியர் பெருமக்களையும் நீர் தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக. இதனால் இந்த மக்கள் அனைவரும் பயன்பெற்று தங்களது அடிப்படை தேவைகளை நிறைவு செய்து கொள்ள இங்கே வைக்கப்பட்டுள்ள இந்த அனைத்து பொருட்களும் பயன்பட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. உலகத்தில் இருப்பது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இந்த பொருட்களை ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
பர பர பர. ஒரு பொண்ணு வாமா, ஒரு பொண்ணு வாமா.
ஃபோட்டோ எடுக்கிறோம்.
இரு, இரு, அப்படி எங்க போட்டோ எடுக்கல, இப்படி வா, சுத்தி வா.
வீடியோ எடுத்துருவா, இருங்க.
டென்த்தில் ஒரு பொண்ணு, டென்த்தில். இந்த ரெண்டு பாக்கெட் கொடு. இந்த பாட்டு கொடு. அந்த ரெண்டு பாக்கெட்டை போ. ஆ, போ. ஆ. ஏய், இங்கிட்டு திரும்பு, எருமை. டென்த்து படிக்கிற. ஆ. ஆதிரி, நீங்கள் ரெண்டு ரெண்டு கொடுங்க. ஆ, நீ போம்மா. ஆ, அதுக்கு ரெண்டு கொடுங்க. அப்படி அப்படி. ஆ, நீ ரெண்டு. டீச்சர் அந்த ரெண்டு பேர் டீச்சர் ரெண்டு ரெண்டு கொடுங்க. ஆ, வாங்க டீச்சர் வாங்க, யாராவது டீச்சர். ஆ. சார், நீ போய் எடுத்து கொடுங்க. நைன்த்து, டென்த்து யார்? டென்த்து போய். ஆ, கூட போய் கொடுங்க. வேற போதுமா? ஆ, போதும் போதும்.
இங்கிட்டு வா, ஒருத்தர் வந்து எடுத்து கொடுறா. நிக்கிறதுக்கு அங்கே வந்து. உப்பு பாக்கெட்டை ஃபுல்லா.
இல்ல, இல்ல, ஒரே உப்பு தனியா வச்சிருக்கேன்.
அப்ப இது எடுத்து. அதான், அந்த மூட்டையா தானே இருக்கு. இல்ல, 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 உப்பு மூட்டை தூக்க முடியாது அப்புறம். உப்பை எடுத்து போடுறேன். பத்தே அதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருங்க.
ஏய், பெல்லு ஒன்று அடிச்சு. பெல்லு அடிச்சு.
அவ்வளவுதான். ஐயா, கோணி ஊசி ஏது இருக்கு இங்க? அது எடுத்துட்டு வருவாங்க. கோணி ஊசி நரம்பு. சரி, கிணறு எடுத்துக்கிடுவோம் இங்கே, கிணறு.
அந்த சாக்கு போகலாம். அந்த சாக்கு சீல். அதான் அமைச்சர் அனிதா, அனிதா.
பிளாஸ்டிக் கவர் இருந்துச்சு, அதை பிளாஸ்டிக் கவர் எடுத்துடா.
HS கீழே கல்லடி ஃபுல்லாக எழுதுங்க.
எழுது, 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 தப்பு இல்லை.
தான் தெரியணும்.
KALLA DI THI DAL.
DI
இது என்னப்பா?
ஆ.
நான் ஒரு 1000, என் கிளாஸ் மட்டும் 1000.
6, 7.
ஒரு 6, 7.
அரிசி நம்ம 5 வாங்கினோம், இப்போ 9 பை.
6.
நாலாவது கிளாஸில் 2 பை.
ஆமாம், 12, 5, 5, 4, 9 பை இருந்துச்சு.
அது நல்லா இருக்கும்டா, புது ஊசி தான்டா.
இது என்னது?
சீனி, சீனி.
சீனி. நீ திருப்பதி. உப்பு.
சரி, கேட்கலாம். ஓகே மேம், சொல்லுங்கள்.
ஆற்று தூத்துக்குடி போய் பிரிக்கிற மாதிரி பாரு. ஆண்டாவில் வேலை.
கன்சாலிடேஷனில் போட்டு அப்ரூவல் ஆகலை.
அந்த அம்மா வச்சு.
2 வருஷத்துக்கு முன்னாடி.
2 வருஷத்துக்கு முன்னாடி.
அதான் ஒரு சயின்ஸ் ஒரு பைக்லேயே வரும் அந்த மாதிரி.
என்ன இந்த மாதிரி பொருட்கள் போய் சரியாக யூட்டிலைஸ் ஆகுமான்னு சொல்ல முடியாது அங்கே.
வடிஞ்சிருக்கும் தாமிரபரணி தண்ணி.
இப்போ அதே இந்த இதில் போடுறாங்களே, லயோலா காலேஜே ஒரு பெரிய ஏரி தானே.
பயன்படுத்தவே இல்லையே.
அதான் இங்கே வேணாம், இங்கே வந்து நம்ம ஸ்கூலு.
தம்பி உள்ள அடிக்க வை.
ஏறு பையன் ஏறுறான்.
வண்டி ஆள் ஏறினோடனே ஆடுது.
சரி, நீங்க வந்த வண்டியை குறை சொல்லிக்கிட்டே இருங்க நீங்க.